ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி மூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எதிர்பார்த்திருத்தலை விட்டுவிட்டு ஏற்பாடுகளை செய்யுங்கள். இன்று பாப்தாதா உலகின் எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைகளின் பிரதிபிம்பத்தை எந்தெந்த ஆத்மாவில் என்னென்ன அதிர்ஷ்டத்தின் ரேகை தென்படுது, மேலும் எது எது இப்பொழுது தெளிவாக கூடியவை என்று பார்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொருவரினுடைய அதிர்ஷ்டத்தினுடைய ரேகை வேறு வேறாக தென்பட்டு கொண்டிருக்குது. அதிர்ஷ்டத்தினுடைய ரேகைகளில் முக்கியமாக நான்கு பாடங்களின் நான்கு ரேகைகள் தென்படுகின்றன. நான்கு ரேகைகளும் தெளிவாக இருப்பது, அதாவது நான்கு பாடங்களிலும் முயற்சி மூலமாக தன்னுடைய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி இருப்பவர்கள் மிக குறைவாகவே தென்படுறாங்க. இதன் பிரகாரம் மதிப்போடு தேர்ச்சி பெறுபவர்கள் மற்றும் முதல் தரத்தில் தேர்ச்சி பெறுபவர்களாக யாருடைய நான்கின் அதிர்ஷ்டத்தினுடைய ரேகைகள் தெளிவாக இருக்கின்றனவோ அவர்கள்தான் வருவார்கள். மதிப்புடன் தேர்ச்சி பெறுபவர்களுடைய ரேகைகள் நான்கிலுமே ஒரே சமமாக பிரகாசமாக தெளிவாக இருப்பதாக தென்படுது. அவர்கள்தான் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள். இரண்டாவது நிலையில் உள்ள முதல் தரத்தில் வரும் நூறு ரத்தனங்கள், அவர்களுடைய நான்கு பாடங்களுடைய ரேகைகள் தென்படுகின்றன. ஆனால் சமமானதாகவும் தெளிவான ரூபத்தில் இல்லை. அவற்றில் சில அதிக பிரகாசமாகவும் சில கொஞ்சம் குறைவாகவும் தென்பட்டன. இரண்டாவது தரத்தில் பதினாறாயிரம் ஆத்மாக்கள் இருக்கின்றன. அந்த பதினாறாயிரத்திலிருந்து முதலில் உள்ள இரண்டு மூன்று ஆயிரம் பேர்களினுடைய ரேகைகளில் நான்கு பாடங்களில் இருந்து மூன்று பாடங்களில் ஐம்பது சதவிகித மதிப்பெண்களில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் மற்றும் ஒரு பாடத்தில் இருபத்தைந்து சதவிகிதத்தில் தேர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. அதாவது இல்லை என்பதற்கு சமமாகும். அந்த மாதிரி அனைத்து அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களின் அதிர்ஷ்டத்தை பார்த்தோம் அப்படின்னு பாப்தாதா சொல்றாங்க. இன்று பாப்தாதா நாலா பக்கத்திலும் இருக்கின்ற பிராமண குழந்தைகளின் ஜாதகத்தை பார்த்து கொண்டிருந்தார். முகத்தை பார்த்தபொழுது தற்சமயம் பெரும்பான்மையோரின் மனதில் ஒரு முக்கியமான எண்ணம் ஓடுவதை பார்த்தோம். அது என்ன? உலகத்தின் ஆதாரமாக இருக்கும் ஆத்மாக்களும் ஏதோ ஆதாரத்தில் நின்று கொண்டிருப்பதாக பார்த்தோம். அந்த ஆதாரம் எது? உலகின் விநாசம் செய்யும் சாதனங்களை பார்க்குறாங்க.
அல்லது இயற்கையினுடைய சீற்றம் எப்பொழுது இருக்குதோ அப்போ எங்கு ஏற்படுது, ஏற்படுதா அல்லது இல்லையா, இந்த ஆதாரத்தில் ஆதாரமானவர்கள் நின்று கொண்டிருப்பதாக பார்த்தோம். அந்த மாதிரி ஆதாரத்தில் நின்று கொண்டிருக்கும் குழந்தைகளிடமிருந்து பாப்தாதாவுக்கு ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல ஸ்தாபனை செய்கிறவங்க விநாசத்தின் ஆதாரத்தில் இருப்பார்கள் அப்படின்னா ஸ்தாபனை செய்பவர்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? விநாச ஜுவாலையை கொழுந்துவிட்டு எரிய செய்வதற்கு ஆதாரமானவங்க யாரு? இயற்கையை மாற்றம் செய்கிறவங்க யாரு? இயற்கை மற்றும் விநாசத்தின் சாதனங்களின் ஆதாரத்தில் நின்று கொண்டிருக்கிறவங்க அனைத்து ஆத்மாக்களையும் விட உத்தமமான ஆத்மாக்களாக ஆக முடியுமா? மேலும் உத்தமமானவர்களின் கட்டளைப்படி, அதாவது உயர்ந்த எண்ணத்தின் ஆதாரத்தில் அனைத்து ஆதாரமானவர்களின் சம்பூர்ணம் ஆவதின் ஆதாரத்தில் விநாசம் செய்யும் சாதனம் மற்றும் இயற்கை தன்னுடைய காரியத்தை செய்யுமா? கட்டளையிடுபவர் யார்? அதிகாரி இயற்கையா அல்லது உத்தமமான ஆத்மாக்களா? யார்? ஆதாரமானவர்களே ஏதாவது ஆதாரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களை அதிகாரி என்று கூறுவோமா? அப்படி என்ன பார்த்தோம்? ஏற்பாடு செய்பவர்கள் காத்திருப்பதில் இருக்கிறாங்க. ஏற்பாடுகள் செய்வதில் அலட்சியம் மற்றும் காத்திருப்பதில் அலர்ட்டாக இருக்கிறாங்க, அதாவது எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. இதை பார்த்து பாப்தாதாவுக்கு சிரிப்பும் வந்தது, மேலும் இரக்கமும் வந்தது. ஏன்? மாயாவினுடைய சாதுரியத்தை இதுவரை குழந்தைகள் தெரிந்து கொள்ள முடியல. காத்திருப்பதினுடைய இனிமையான தூக்கத்தில் மாயா தூங்க வைத்து கொண்டிருக்குது. மேலும் குழந்தைகள் அரை கல்பத்தின் தூங்கும் சமஸ்கார வசமாகி சிலரோ ஒரு நொடியில் தூங்கி விழுறாங்க, மற்றும் பிறகு உணர்வில் வராங்க, பிறகு ஏற்பாடு செய்வதற்கான வேகத்தில் வந்துடுறாங்க. மேலும் சிலரோ சில நிமிடங்களுக்காக தூங்கி விடுகிறார்கள், பின்பு உணர்வுல வேகத்தில் வந்துடுறாங்க. மூன்றாவது விதமான குழந்தைகள் மிக ஓய்வாக தூங்கிக் கொண்டே இடையிடையே கண் விழித்து, இப்பொழுது ஏதாவது நடந்ததா, இதுவரையிலும் ஒன்றுமே நடக்கவில்லையா அப்படின்னு பார்த்து கொண்டே இருந்தாங்க. எப்பொழுது நடக்குமோ அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்றும் இருந்தார்கள். இந்த காட்சியை பார்த்து சிரிப்பு வராதா என்ன? மூன்றாவது கண் கிடைத்திருந்தும் மாயாவை தெரிந்து கொள்ள முடியல. ஆகினால மாயாவை மிக நல்ல முறையில் பகுத்தறிந்து கொள்வதற்காக பகுத்தறியும் சக்தியை விசேஷமான ரூபத்தில் தன்னில் தாரணை செய்யுங்க.
இரண்டு மாதங்கள் இருக்கின்றன அல்லது நான்கு மாதங்கள் இருக்கின்றன என்று இப்படி நேரத்தை எண்ணிக்கொண்டு இருக்காதீங்க. ஆனால் தன்னை சக்தி நிறைந்தவராக ஆக்குங்க. ஆகுமா அல்லது ஆகாதா, என்ன ஆகும் மற்றும் எப்பொழுது ஆகும் என்று இந்த எண்ணங்களுக்கு பதிலாக புருஷோத்தம நிலையில் நிலைத்திருந்து குழுவினை சம்பூர்ணம் ஆக்கும் எண்ணத்தின் ஆதாரத்தினால இயற்கைக்கு கட்டளையிடுவதின் அதிகாரியாக ஆகுங்க. ஆகத்தான் வேண்டும். ஆனால் என்ன ஆகும் என்று தெரியல. ஒருவேளை ஆகலாம். இரண்டு நான்கு மாதங்களில் ஒன்றும் தென்படலை. சங்கமயுகம் நாற்பது வருடங்களுக்கானதா அல்லது ஐம்பது வருடங்களுக்கானதா என்ற இந்த விதமான எண்ணமும் சம்பூர்ண நிச்சயத்தின் எதிரில் தந்தையின் மற்றும் தன்னுடைய ஸ்தாபனையின் காரியத்தில் தடை ஏற்படுத்தக்கூடிய மிக சூட்சம ரூபத்தின் ராயல் சந்தேகமாகும். எதுவரை இந்த சந்தேகம் இருக்குதோ அதுவரை முக்கியமான வெற்றி அடைபவராக முடியாது. நிச்சயபுத்தி உடையவர் வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற அந்த வர்ணனையும் இருக்குது. ஆகையினால வெற்றி அடையும் ஆத்மாவுக்கு சந்தேகத்தின் ராயல் ரூபத்தின் எண்ணம் இருக்க முடியாது. சம்பூர்ண நிச்சயபுத்தி உடையவங்க தன்னுடைய உலக மாற்றத்தின் காரியத்தில் இரவு பகலாக பிஸியாக இருப்பாங்க. எப்படி ஏதாவது விசேஷ காரியத்தின் பொறுப்பு இருக்குது அப்படின்னா இரவு பகலாக ஏற்பாடு செய்வதிலேயே ஈடுபட்டு விடுவார்களே அன்றி எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்பொழுது மேடையை அலங்கரிப்போம் மற்றும் சாதனங்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு காத்திருக்க மாட்டாங்க. நேரத்துக்கு முன்பே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுவிடும் இல்லையா? அப்படி உலக மாற்றத்தின் பொறுப்பு அப்படிங்கிற இந்த மாற்ற விழாவையும் இப்பொழுது கொண்டாட வேண்டும். அனைத்து ஆத்மாக்களையும் அவரவர்களுடைய அனுசாரம் சதோப்பிரதானமாக்குவதின் மற்றும் தந்தையின் அறிமுகம் கொடுப்பதின் விசாலமான உலக மகா நாட்டை கூட்டணும். இதற்காக முன்பாகவே உங்களுக்கு உங்களுடைய மனநிலை என்ற மேடையை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யணும். அல்லது அந்த நேரம் செய்வீர்களா? எப்படி ஸ்தூல மேடையின்றி சொற்பொழிவு நிகழ்த்துவது மற்றும் செய்தி கொடுப்பது நடக்க முடியாதோ அதே மாதிரி கடைசி நேரத்தில் தன்னுடைய சம்பூர்ண நிலை என்ற மேடையின்றி விசாலமான உலக மகாநாட்டில் செய்தி எப்படி கொடுக்க முடியும்? அதாவது தந்தையை வெளிப்படுத்துவது எப்படி செய்ய முடியும்? அப்படியானால் மேடையை முன்பாகவே தயார் செய்வீங்களா அல்லது அந்த நேரம் செய்வீங்களா? ஆகவே எதிர்பார்த்தலை விட்டுவிட்டு ஏற்பாடுகளில் ஈடுபட்டுடுங்க. இந்த எண்ணமே எதிர்பார்த்திருத்தல் எண்ணமாகும்.
இந்த வீணானதை சக்தி நிறைந்ததாக மாற்றம் செய்யுங்க. அதிகாரியாக ஆகுங்க. இயற்கைக்கு கட்டளையிடுவதற்கான சக்திசாலியான மேடையை உருவாக்குங்க. குழு ரூபத்தில் அனைத்து பிராமணர்களின் மனதில் இரக்க பாவனை, உலகத்துக்கு நன்மை செய்யும் பாவனை, அனைத்து ஆத்மாக்களை துக்கத்திலிருந்து விடுவிப்பதற்கான நல்ல விருப்பங்கள் எதுவரை உள்ளத்தில் உற்பத்தி ஆகவில்லையோ அதுவரை உலக மாற்ற காரியம் தாமதிக்கிறது. இப்போ குழப்பத்தில் இருக்கிறீர்கள். ஒரு எண்ணத்தில் கூட ஆடாத அசையாதவராக இல்லை. அங்கதனுக்கு சமமாக ஆடாதவராக ஆவது என்றால் கடைசி நேரத்தை கொண்டு வருவது. அப்படி குழு ரூபத்தில் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்குங்க. அதாவது உறுதியான எண்ணத்தின் விரலை அனைவரும் சேர்ந்தே கொடுங்க. அப்போ இந்த கலியுகம் அப்படிங்கிற மலை மாறி பொன்னுலகத்தை கொண்டு வர முடியும். புரிந்ததா? என்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும்? நல்லது. எப்பொழுதும் ஒரு எண்ணத்தில் அங்கதனுக்கு சமமாக ஆடாதவராக இருக்கக்கூடிய சம்பூர்ண நிச்சயபுத்தி உடைய ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் காரியத்தில் எப்பொழுதும் வெற்றி அடையக்கூடிய அந்த மாதிரி அதிகாரி குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதிஜியுடன் குழுவினுடைய பலம் என்றாலே ஒரே எண்ணம். குழுவின் பலம் என்றாலே ஒரே எண்ணம். இரட்டை யாத்திரை, அதாவது ஒன்று மதுபனின் யாத்திரை, இன்னொன்று விசேஷமாக மதுபனின் ஆன்மீக யாத்திரை. அப்படி இரண்டு யாத்திரை செய்வதற்கு வரும் ஆன்மீக யாத்ரிகர்கள் சௌகரியமாக தன்னுடைய யாத்திரையை வெற்றிகரமாக முடித்து செல்கிறீர்களா? அனைவரும் திருப்தியாக இருக்கிறீர்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒருவேளை இதயம் பெரிதாக இருக்குது அப்படின்னா இடமும் பெரியது என்று வர்ணிக்கப்பட்டது. ஆகவே ஸ்தூல இடம் குறைவாக இருக்குது, ஆனால் வரக்கூடியவர்களின், வரவேற்பு செய்பவர்களின் மற்றும் அமைத்து கொடுப்பவர்களின் இதயம் பெரிதாக இருக்குது என்றால் இடத்தின் குறை உணரப்பட மாட்டாது. பின்பு அறுபத்தி மூணு ஜென்மங்களாக செய்த யாத்திரைகளை விடவோ சங்கம யுகத்தின் யாத்திரையில் அனைத்து வசதிகளும் அதிகமாக கிடக்குது. அந்த ஜட சிலைகளின் யாத்திரை எவ்வளோ கடினமாக இருக்குது. நமக்கு குழு நமது குழு ஒரே எண்ணம் உடையதாக எதுவரை ஆகியிருக்குது என்று நீங்களும் மேற்பார்வை செய்கிறீங்களா? பிரம்மாவுக்கு படைப்பை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. எனவே படைப்பு படைக்கப்பட்டது அப்படின்னு சாஸ்திரங்களில் வர்ணிக்கப்பட்டிருக்குது. இங்கு தனியாக பிரம்மாவினுடைய விஷயமும் கிடையாது. ஆனால் பிரம்மாவையும் சேர்த்து அனைத்து பிராமணர்களுக்கும் எப்பொழுது நாம் அனைவரும் தயாராக இருக்கிறோம், மேலும் புது உலகத்தின் ஸ்தாபனை ஆகத்தான் வேண்டும் அல்லது ஆகியே தீரும். அப்படி ஒன்றாக சேர்ந்து திடமான எண்ணம் எப்பொழுது பிராமணர்களினுடைய மனதில் உருவாகுமோ அப்பதான் உலகத்தினுடைய மாற்றம் ஏற்படும்.
அதாவது புது உலகத்தினுடைய படைப்பு நடைமுறையில தென்படும். இதிலேயும் குழுவினுடைய பலம் வேண்டும். ஒவ்வொருவரின் எட்டு பேரின் மட்டுமன்றி முழு குழுவின் ஒரே எண்ணம் வேண்டும். எண்ணத்தின் மூலம் படைப்பை படைக்க வேண்டும். அதனுடைய ரகசியம் இந்த விதமாக இருக்குது. எண்ணம் உருவாகும், மேலும் ஒரு நொடியில் முடிவின் முரசு கொட்டத் தொடங்கிவிடும். ஒரு பக்கம் முடிவின் முரசொலி, இன்னொரு பக்கம் புது உலகத்தின் காட்சி சேர்ந்தே தென்படும். அங்கேயே விநாசத்தின் தீவிரம் இருக்கும். மேலே அங்கேயே தண்ணீர் சூழ்ந்த நிலையின் நடுவில் நாலாபுறங்களிலும் விநாசத்தில் ஒரு பகுதி நிலமாகவும் மற்றும் மீதி மூன்று பகுதி தண்ணீர் நிறைந்ததாகவும் இருக்கும் இல்லையா? இந்த அநேக மதங்களின் காரணமாக பிற்காலத்தில் அநேக தேசங்கள் உருவாகின இல்லையா? அந்த அனைத்து மதங்களும் இப்பொழுது எப்பொழுது அழியுமோ அப்பொழுது அநேக தேசங்களும் தண்ணீரின் நடுவில் ஒரு தீவு மாதிரி ஆகிவிடும். அப்படி ஒரு பக்கம் விநாசத்தின் தீவிரம் இருக்கும் மற்றும் இன்னொரு புறம் முதல் இளவரசனின், அதாவது கிருஷ்ணரினுடைய ஜென்மம் ஏற்பட்டதின் ஓசை நாலாபுரமும் பரவும். இவர் இலையில் மிதந்து வரமாட்டார். தண்ணீரால் சூழ்ந்த பிறகு இலையில ஸ்ரீ கிருஷ்ணர் மிதந்து வந்தார் என்று காண்பிக்கிறாங்க இல்லையா? மூன்று பகுதி தண்ணீர் சூழ்ந்ததின் காரணமாக எப்பொழுது பாரதம் சொர்க்கமாக ஆகுது, அதை தண்ணீரால் சூழ்ந்ததாக காண்பித்திருக்கிறார்கள். அந்த மாதிரி தண்ணீர் சூழ்ந்ததின் நடுவில் முதல் இலை, அதாவது யார் முதல் ஆத்மாவாகோ ஆத்மாவோ அவருடைய ஜென்மத்தின் செய்தி முதல் இரவர் இளவரசன் பிறந்துவிட்டார் என்று நாலாபுரமும் பரவும். தங்க துவாரகை தண்ணீரிலிருந்து வெளிப்பட்டது அப்படின்னு காண்பிக்கிறாங்க இல்லையா? ஆனால் தண்ணீரிலிருந்து கிடையாது, உலகத்தின் மூன்று பகுதி தண்ணீரில் இருக்கும். எனவே தண்ணீரின் நடுவே தங்க துவாரகையை காண்பித்திருக்கிறாங்க. எனவேதான் தங்க துவாரகை தண்ணீரிலிருந்து வெளியானது என்று சொல்றாங்க. அந்த விஷயத்தின் முழு வர்ணனை மட்டும் செய்ய முடியல. அப்படி அதே நேரம் முதல் ஆத்மாவின் ஜென்மத்தின் கொண்டாட்டம் இருக்கும். அந்த மாதிரி காட்சிகள் எதிரில் வருது அப்படின்னா பழைய உலகத்தின் மகா விநாசத்தின் முரசொலி மற்றும் புது முதல் இளவரசனின் ஜென்மத்தின் காட்சிகள் சேர்ந்தே தென்படும். எப்படி முரசு கொட்டுவதற்கு முன்பு முரசு சூடு செய்யப்படுகிறது, அப்பொழுதுதான் ஓசை நன்றாக வெளிப்படும். இதுவும் யோக அக்னியினால் முரசொலிப்பதற்கு முன்பு தயார் செய்யணும். அப்பொழுதுதான் முரசின் ஒலி அனைத்து பக்கங்களிலும் பரவும். அப்படி ஏற்பாடு செய்வதிலேயே முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருக்கீங்க இல்லையா? எதிர்பார்த்திருப்போரையும் ஏற்பாடு செய்வதில் ஈடுபடுத்தி விட்டீர்கள் என்றால் அப்போது வெற்றி முரசு கொட்டும். எப்பொழுது உடலை நடத்துவிப்பது வந்துவிடுமோ அப்பொழுது ராஜ்யத்தை நடத்துவிப்பதும் வந்துவிடும். உடலை நடத்துவிப்பது என்றால் ராஜ்யம் செய்வது. அப்படி ராஜ்யம் செய்வதின் சமஸ்காரத்தை நிரப்ப வேண்டும் இல்லையா? ஞானம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா முழு ஞானத்தில் உடல், மனம், பொருள் மற்றும் மனிதர்கள் அனைத்தும் வந்துவிடுகிறது. ஒருவேளை இவற்றில் ஒன்றின் ஞானம் குறைவாக இருக்குது அப்படின்னா கூட ஞானம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்ல மாட்டோம். புரிந்ததா?
எப்பொழுது வெற்றி அடைபவராக ஆவதற்கான ஆதாரமும் ஞானம் நிறைந்த நிலைதான். ஞானம் இல்லை அப்படின்னா வெற்றி அடைபவராகவும் ஆக முடியாது. நேரத்துக்கு ஏற்றபடி முயற்சி செய்வதின் வேகமும் அதிகமாக வேண்டும். நேரத்தின் வேகம் அதிகமாக இருக்குது, மேலும் செல்பவர்களின் வேகம் குறைவாக இருக்குது அப்படின்னா எப்படி நேரத்திற்குள் சென்றடைவாங்க? ஒரே பலம், ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை, இது முக்கியமான விஷயம். ஒரே பலம், ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை, இது முக்கியமான விஷயம். ஒவ்வொரு நேரமும் ஒருவரின் நினைவிலேயே ஒரே ரசனையில் இருக்கணும். இந்த முயற்சியில் எப்பொழுது வெற்றி அடைந்தீர்கள் என்றால் இலக்கை சென்றடைந்துடுவீங்க. யார் பிரிக்க முடியாத அன்பிலேயே இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவியும் தானாகவே கிடைச்சிருது. முரளிதான் ஊன்றுகோல். இந்த ஊன்றுகோலின் ஆதாரத்தினால ஏதாவது குறை இருந்தால் கூட அது நிரம்பிவிடும். இந்த ஆதாரம் தான் நம்முடைய வீடு வரை மற்றும் நம்முடைய ராஜ்ய வரை கொண்டு சேர்க்கும். ஆனால் நியமப்படி என்று மட்டும் இல்லாமல் முழு ஈடுபாட்டோடு இருக்க வேண்டும். அப்படி ஈடுபாட்டோடு முரளி படிப்பது மற்றும் கேட்பது என்றால் முரளிதரனின் அன்பிலேயே மூழ்கியிருப்பது. அப்படி ஈடுபாட்டோடு முரளி படிப்பது மற்றும் கேட்பது என்றால் முரளிதரனின் அன்பிலேயே மூழ்கியிருப்பது. முரளிதரன் மேல் உள்ள அன்பின் அடையாளம் முரளியாகும். எவ்வளவு முரளி மேல் அன்பு இருக்குதோ அந்த அளவே முரளிதரன் மேலும் அன்பு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. உண்மையான பிராமணனை முரளி மூலம் பகுத்தறிந்து கொள்ளலாம். முரளி மேல் ஈடுபாடு இருக்குது என்றால் உண்மையான பிராமணன் ஆவார். முரளி மேல் ஈடுபாடு குறைவாக இருக்குது என்றால் அரைக்குறை பிராமணன் என்பதாகும். நல்லது. வரதானம், ஆன்மீகத்தன்மையின் சக்தி மூலம் தூரத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு அருகாமையின் அனுபவம் செய்விக்கக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகுக. மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா ஆன்மீக தன்மையினுடைய சக்தி மூலமாக தூரத்தில் இருக்கிற ஆத்மாக்களுக்கு அருகாமையினுடைய அனுபவம் செய்விக்கணும். எப்படி அறிவியலினுடைய சாதனங்கள் மூலமாக தூரத்தில் இருக்கும் ஒவ்வொரு பொருளும் அருகில் இருப்பதாக அனுபவமாகுதோ அதே மாதிரி தெய்வீக புத்தி மூலமாக தூரத்தில் இருக்கும் பொருளை அருகில் அனுபவம் செய்ய முடியும். எப்படி உடன் இருக்கக்கூடிய ஆத்மாக்களை தெளிவாக பார்க்குறீங்க, பேசுறீங்க, சகயோகம் கொடுக்குறீங்க மற்றும் பெறுறீங்க, அந்த மாதிரி ஆன்மீக நிலையினுடைய சக்தி மூலமாக தூரத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு அருகாமையினுடைய அனுபவம் செய்விக்க முடியும். இதற்காக மாஸ்டர் சர்வ சக்திவான் நிரம்பிய மற்றும் முழுமையான நிலையில் மட்டும் நிலைத்திருங்க மற்றும் என்ன சக்தியை சுத்தமானதாக ஆக்குங்க. ஸ்லோகன்: தன்னுடைய ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் காரியம் மூலமாக மற்றவர்களுக்கு பிரேரணை, அதாவது தூண்டுதல் கொடுப்பவர் தான் பிரேரணை மூர்த்தி, அதாவது தூண்டுதல் செய்பவர் ஆவாங்க.
பிரேரணை மூர்த்தின்னா யார் அப்படின்னா தன்னுடைய ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை, காரியம் மூலமாக மற்றவங்களுக்கு பிரேரணை கொடுக்குறவங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.